உறவுகளின் பெயர்கள் Part three. கணவனின் அண்ணன் பெரிய மாமான்னு சொல்லுவாங்க. ஹிந்தியில் ஜேட், ஜேட். கணவனின் அண்ணன் மனைவி அக்கான்னு சொல்லுவோம். ஹிந்தியில் ஜட்டானி, ஜட்டானி. அக்காவின் கணவன் தமிழில் மாமான்னு சொல்லுவோம். ஹிந்தியில் ஜீஜா, ஜீஜா. ஒரே வீட்டில் பெண் எடுத்தவர்கள் தமிழில் சகலைன்னு சொல்லுவோம். ஹிந்தியில் சாடு, சாடு. அப்பாவின் தங்கை அவங்கள தமிழில் அத்தைன்னு சொல்லுவோம். ஹிந்தியில் புவா, புவா. அப்பாவின் தங்கை கணவர் மாமான்னு சொல்லுவோம். ஹிந்தியில் ஃபூஃபா, ஃபூஃபா. அம்மாவின் சகோதரி, அம்மா கூட பிறந்தவங்க சின்னவங்களாக இருந்தால் சித்தி, பெரியவங்களாக இருந்தால் பெரியம்மான்னு சொல்லுவோம். ஆனால் ஹிந்தியில் ஒரே வார்த்தை தான், மௌசி, மௌசி. அம்மாவின் சகோதரியின் கணவர் தமிழில் சித்தப்பா பெரியப்பான்னு சொல்லுவோம். ஹிந்தியில் மௌசா, மௌசா. கணவரின் அக்கா தங்கை தமிழில் நாத்தனார்னு சொல்லுவோம். ஹிந்தியில் நனத், நனத். கணவரின் அக்கா தங்கையின் கணவர் நனதோயி, நனதோயி. அக்கா மகன் அல்லது தங்கை மகன் இவங்களை ஹிந்தியில் பாஞ்சா, பாஞ்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கா அல்லது தங்கையின் மகள் பாஞ்சி, பாஞ்சி. அண்ணன் அல்லது தம்பியின் மகன் பத்தீஜா, பத்தீஜா. அண்ணன் அல்லது தம்பியின் மகள் பத்தீஜி, பத்தீஜி. இத்தோட உறவுகளின் பார்ட்டு மூணு முடியுதுங்க. மற்ற இரண்டு பார்ட்டுகளுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், பாருங்கள்.